சுடும் ஈரம். கண் விழித்து வெளியே வந்தாள் கவிதா. எதிரே நின்ற அந்த சிடுமூஞ்சிப் பாட்டியைப் பார்த்ததும் ஆத்திரமாக வந்தது. அவளது குடும்பம் இதற்கு முன் அந்தப் பாட்டியின் வீட்டில்தான் குடியிருந்தது. வீடு நன்றாகத்தான் இருந்தது. என்றாலும் பாட்டியின் சிடுசிடுப்பு அவர்கள் நிம்மதியைக் குறைத்தது. கவிதா அப்போது படித்துக் கொண்டிருந்தாள். அவள் கவனத்தை சிதைப்பது போல, ஏண்டி பைப்பிலிருந்து இவ்வளவு தண்ணி வீணாப் போகுதே உனக்கு தெரியலையா என்ன? வண்டியை கொண்டு வந்து மெதுவா நிறுத்தத் தெரியாதா? இப்படி வேகமா ஸ்டாண்டு போட்டா தரையெல்லாம் கறை பெயர்ந்து போகாதா? காரை பெயர்ந்து போகாதா? இப்படி காதைப் பொளைக்கிறாப்ல சவுண்டு வச்சுக்கிட்டு பாட்டு கேட்கறியே, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நிம்மதியா தூங்க வேண்டாமா? பொண்ணுன்னா அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும். உன் கூட படிக்கிறதுகளோட மொட்டை மாடியில நின்று அப்படி என்ன வெக்கங்கெட்ட ஆட்டம்? இப்படி தினசரி பலவிதமான தொணதொணப்புகளை வீசி சிடுசிடுவென விழுவாள். ஒரு வழியாக படிப்பு முடிந்து அவளிடம் இருந்து தப்பித்து வேறு நல்ல வீடாகப் பார்த்து குடி வந்தாள். இங்கும் அந்த சிடுசிடு மூஞ்சி வந்துவிட்டதே என நினைத்தவள், என்ன என்று கடுகடுப்புடன் கேட்டாள் கவிதா. ஒண்ணுமில்ல தாயி, உனக்கு ஒரு கடுதாசி வந்தது. அதை கொடுத்துட்டு போலாம்னு தான் வந்தேன் என்று கடிதத்தை மடியில் இருந்து எடுத்துக் கொடுத்தாள். அதை வாங்கிப் பார்த்தாள். அது அவள் வேலையில் சேர்வதற்கான உத்தரவு. இன்றுதான் அதற்கு கடைசி நாள். இவ்வளவு தூரம் நடந்து வந்து சிரமத்தைப் பாராமல் உரிய நேரத்தில் கடிதத்தை கொடுத்த பாட்டியை நினைத்தபோது நெஞ்சம் நெகிழ்ந்தது.